வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ கொழும்பு பொறுத்தவரையில் மழையும் மழை இப்படியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. உங்கள் ஊரில் எப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாழ்ப்பாணம் போயிட்டு நாங்கள் பார்த்த இடங்கள், முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஆலயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நான் உங்களோடு பகிர்ந்துருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க பாருங்க, இதுதான் நாங்க தங்கியிருக்க ஹோட்டல்.
யாழ்ப்பாணம் போன உடனே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது நல்லூர் கந்தன் ஆலயம் தான். அங்கே தான் முதல் முதலாக எங்களுடைய பயணம் ஆரம்பித்தது. வாங்க கோவிலை பார்க்கலாம். அடுத்தது யாழ்ப்பாணம் டவுனில் வந்து திலீபன் அண்ணாவுடைய நினைவாலயம் இருக்கிறது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக நாங்கள் போன இடம்தான் ரியோ. யாழ்ப்பாணம் வந்தோம் அப்படின்னா வந்து ரியோ ஐஸ்கிரீமை வந்து சுவைக்க யாருமே மறக்க மாட்டாங்க. ஸோ வந்து இப்போது இந்த கட்டிடங்கள் எல்லாம் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது. அதே நேரம் அதிகமானவர்கள் ஒரே நேரத்தில் இருந்து சாப்பிடக்கூடிய வசதியும் ரியோ ஐஸ்கிரீம் ரெஸ்டாரண்ட்டில் இருக்குது. அங்கே தான் நாங்கள் அடுத்து போயிருந்தோம். இதுதாங்க நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல். அடுத்ததாக மக்களே, நீங்கள் நல்லூர் பெருமான் கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகு நீங்கள் அடுத்து போக வேண்டிய முக்கியமான ஒரு ஆலயம் தான் நயினை நாகபூஷணி அம்மன் ஆலயம். ஷார்ட்டில் வந்து இதை பற்றி நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக வந்து அந்த ஷார்ட்டை நீங்கள் பாருங்கள். யூடியூப் ஷார்ட்ஸில் தான் நான் போட்டிருந்தேன். அதே நேரம் இந்த நல்லூர் பெருமானுடைய அருளை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். கடல் தாண்டி போய்கொண்டே இருக்கும்போது அங்கே பாருங்கள், நயினை நைனா தீவில் தான் இந்த நாகபூஷணி அம்மன் ஆலய ஆலயம் வந்து அமைந்திருக்கு. பாருங்க, அந்த கோபுரம் வந்து எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக தூரத்துலேருந்து போகும்போதே வந்து அந்த கோபுரம் வந்து எங்கள் கண்களுக்கு தெரியும். அதை பார்க்கும்போது அந்த அளவு ஒரு அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கடலில் கடலை தாண்டி போகும்போது, ஒரு தீவுக்கு போகும்போது அந்த ஃபீலே வந்து தனி சுகம்தான். சரியா? அங்கே வந்து நாக விகாரையும் இருக்குது. அதாவது சிங்களவர்கள் வழிபடுகின்ற நாக விகாரையும் அங்கே இருக்குது. நீங்கள் அதையும் போயிட்டு பார்க்கலாம். அதை பார்த்துட்டு போர்டு வந்து அங்கே போயிட்டு தான் அதுக்கு பிறகு வந்து நாகபூஷணிக்கு வரும். இப்போது நாங்கள் நாகபூஷணி அம்மன் கோவிலுக்குள்ளே போகலாம். முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்த நயினாதீவில் வந்து நாக நாகபூஷணி அம்மன் கோவில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது, நாகவிகாரையும் இருக்குது. அது அண்மையில் தான் வந்தது. அது மிகப்பெரிய ஒரு சோக கதை, அதை அப்படியே விட்டுடலாம். அதிகமாக இந்த கோவிலை வந்து வீடியோஸ் எடுக்க முடியாது. நீங்கள் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கும் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. நாக வந்து வழிபட்ட ஒரு ஆலயம் தான். சரி, அதுக்கு பிறகு நாங்கள் அப்படியே வந்தாச்சு. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரூமுக்கு வந்து அப்படியே நாங்கள் இப்போது கிளிநொச்சிக்கு வந்திருக்கிறோம். கிளிநொச்சி தர்மபுரத்தில் இருக்கிற ஒரு அழகான காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்ன பார்க்கும்போதே ஒரு பகல் நண்பகல் வந்து ஒரு மதியம் பன்னிரெண்டு மணி ஒரு மணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அதுதான் கிடையாது. இப்போ டைம் வந்து செவன் தேர்ட்டி காலையில் தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. காலையிலேயே வெயில் எம்மா வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு வெயில். இப்போ நாங்கள் இந்த மண்ணை பாருங்கள், இந்த மண்ணு மிதிக்கும் போது, அதாவது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, முள்ளியவளை இந்த மண்ணெல்லாம் மிதிக்கும் போது மனசுக்கு அந்த அளவு ஒரு சந்தோஷம் வருது.
அழுகிற முக்கியமான
இந்த மண்ணின் மகிமையை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ வந்து நாங்கள் தங்கியிருந்த வீடை பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ரொம்ப வந்து இதமாக ரிலாக்ஸாக இருக்கார் எங்கள் வீட்டுக்காரர். ஸோ வந்து இங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அங்கே எல்லாருமே வந்து டைம்க்கு எழும்பிடுவாங்க. அங்கே ஒரு அழகான க்யூட்டான தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள்ட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். பட் அவங்களால பேசும்போ பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப வெக்கப்பட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப க்யூட்டான ஒரு தங்கச்சி.
வீடியோ எடுத்தேன் கிச்சன் டூர் செய்யறதுக்கு. டிக்டாக்ல அம்மாட புட்டு, அம்மா போட மாட்டேன். புட்டு கொத்திட்டு தான் போடுறோம் இல்லையாம்மா?
ஓ, கொத்தி போட்டு அப்புறம் தேங்காயை போட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் பதப்படுத்திட்டா சரி.
ஆ ஆ ஈஸி, ரொம்ப ஈஸி.
நான் யாருக்கும் செத்த வீடுகளுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன். அது இந்த தோசை அப்பம் இட்டலிகளுக்கு போட மாட்டேன், புட்டு தான் அரைப்பேன்.
ஆ ம் அது ஈஸி.
புட்டு மாவு வச்சு நல்லா க- சாம்பார் பிரட்டெல்லாம் இதை வச்சு உம், ஒரு சம்பளம் முடிச்சு சாப்பாடு கொடுப்பேன்.
ஆ
மூணு கிலோ நாலு கிலோ மாவில் கொடுக்கணுமெண்டா
ஆ அது இல்லை லேசு தானே லேசு.
லேசு எனக்கு இது இப்படியே செய்து டேஸ்ட்.
இந்த இடத்தை பாருங்கோ, எவ்வளவு அழகு. ஆ ம் தண்ணி எப்படி வருதுங்க?
எங்க தண்ணி?
நீச்சல் போட்டால் தண்ணி வரும்.
எங்களுக்கு.
மெரினா போட்டோம். வாவ், போதும் போதும் போதும். கிணறு, வாழை மரம் இருக்கு. வெயில்ல வாழை மரம் வருமா? போடுங்க இருந்தா.
பாருங்க வெடிக்கலாம்.
நான் அடிக்கவா?
ம் எதை போடுறோமா?
ஏ மாங்காவா அது? ஆ
எதை போடுறோமா? மாங்காய் போகிற வேறு ரெண்டே ஒன்றா போடுறோம் கழுவி.
பிட்டுக்கு மாங்காய் போட்டு ஒரு சம்பல் செய்திருந்தாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. உண்மையில் வந்து அது இடித்து எடுத்தது. நாங்கள்லாம் வந்து அம்மியில் அரைப்போம். அதே அம்மியில் அரைச்சாலும் நல்ல டேஸ்ட்டு தான். ஆனால் ரொம்ப என்ன பண்ணுறோம், கிரைண்டரில் போட்டுறோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஸோ அரைச்சி தந்துருந்தாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒருத்தரை ரொம்ப அழகாக வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி படுத்து தூங்குறாரு. சரி, அப்படியே உங்களுக்கு இந்த மாங்காய் மரத்தையும் காட்டலாம். அதே நேரத்தில் பாருங்கள், இந்த வளவுக்கு அங்கால சரி மாடு வந்து வந்திருக்கு. பசு மாடு தான். ஸோ அதுக்கு வந்து தண்ணி காட்டுறாங்க. ரொம்பவே இயல்பான வாழ்க்கைங்க. நாங்கள் சிட்டியில் எவ்வளவு தான் இருந்தாலும் இப்படி போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறது தான் உண்மையிலேயே அவ்வளவு மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். இப்போ பாருங்க, அரைச்சி வச்சு, அதாவது இடித்த சம்பளம் இங்கே ரெடி ஆகிருச்சு.
கீழாங்க.
இப்போ பாருங்க, இந்த வந்து நெல் வந்து அவிச்சு வச்சுருக்கிறாங்க. இது வந்து சிகப்பரிசி நல்லா அவிச்சு வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள் மக்களே, எங்களுடைய காலை சாப்பாடு வந்து காலை வந்து சாப்பாடு ரெடி. மாம்பழம், அதே நேரத்தில் வந்து பிட்டு, சம்பல், இதுதான் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸோ வந்து இன்னும் அதாவது கொழும்புக்கு வந்து இப்போ ரெண்டு மாதம் ஆகிருச்சு, இன்னும் வந்து எனக்கு அந்த டேஸ்ட் வந்து அப்படி நாக்கில் இருக்குது அப்படி தான் சொல்லலாம். ஸோ அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டுமே இந்த மாதிரி ஒரு பைக் இருக்கும். அதையும் வந்து நாங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தோம். ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஐடியா. பட் எனக்கு வந்து பைக்கு அந்தளவு ஓட தெரியாது. என்னுடைய அக்கா வீட்டுக்காரர் வந்து கண்டிப்பாக இதை ஓடியே காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பைக் எடுத்துகிட்டு போனதை தான் இப்போ நாங்கள் பார்க்குறோம்.
நானும் கொஞ்சம் பின்னாடி உட்காருறேனே.
சரி மக்களே, எங்களுடைய ஜஃப்னா பயணத்துடைய இரண்டாவது நாள் இப்படி தான் போச்சு. இது வந்து நாங்கள் வந்து கிளிநொச்சி தர்மபுரத்தில் இருந்தோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து நாங்கள் போன இடம்தான் வந்து கண்டிப்பாக மனசை எல்லாருக்கும் தொடுற இடம். உலகத்தில் இருக்கிற எத்தனை தமிழர்கள் இருந்தாலும் இந்த மண்ணை மறக்க மாட்டாங்க, இந்த பேரை வந்து மறக்க மாட்டாங்க. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். கண்டிப்பாக எங்களுடைய அடுத்த வீடியோவை பாருங்கள். எங்கே போயிருந்தோம், என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சில பேர் வந்து இந்த வீதியை பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும் நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. கிளிநொச்சி தர்மபுரத்துலேருந்து அடுத்து எங்களுடைய பயணம் எங்கே அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்பவே மனசை டச் பண்ணுறதா இருக்கும். மிஸ் பண்ணாமல் அடுத்த வீடியோவை பாருங்கள்.